டெலிவரி பாயாக வரேன்றாங்க. இவனை நம்பி டெலிவரி கொடுத்தோம்னா போகிற வழியிலே கேட்க சாப்பிட்ருவான். ஒன்று இப்போ சாப்பிட்டு முடிச்சு திமுறை பார்த்தீங்களா, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து வேலை கேட்குறான். என்னடா என்ன பட என்னடா அதட்டுற ஒரு ஓனரை பார்த்து.
இல்ல நீ ஓனர் அப்படியே கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், salem mani. சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வீட்டில் எல்லோரும் கேவலப்படுத்துகிறாங்க, ரோட்டில் எல்லாம் கேவலப்படுத்துகிறாங்க, அடித்து வரட்டுறாங்க. ஏதோ வேலை இருந்தால் போட்டு கொடுங்க, ஏதோ சம்பளத்துக்கு மாதம் ஒரு 5,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அதான் வந்து என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். இவன் முகரை நம்பி நம்ம எப்படி வேலை கொடுக்குறது
ப்ரோ நானே ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்கேன் ப்ரோ. என்னை ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க ப்ரோ.
அப்படி ஒன்றும் தெரியலையே. இப்போ என்ன பண்ணணுங்கிற?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்தேன், சாப்பாடு போட்டீங்க, 500 ரூவா காசு கூட கொடுத்தீங்க, காரும் கழுவி விட்டேன், எல்லாமே பண்ணேன். இன்னமும் ஏன் என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது?
மணி, ஒரு சில மூஞ்சி மணி என்னை மாதிரியே மீசையும் தாடி வச்சா ஆயிர முடியுமா? நீ என்னை மாதிரி எல்லாரும் சூனா பணம் ஆயிர முடியுமா? அப்புறம்
புரியுது ப்ரோ, இல்லைன்னு நான் சொல்ல வரல.
சரி ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா, நான் 5,000 ரூவா சம்பளம் கேட்டேன், நீங்கள் 12,000 ரூவா தரேன்னீங்க.
சரி சரி
சரி, நான் அதுக்கும் ஒத்துக்கிட்டேன் ப்ரோ.
மணி, 12,000 ரூபா சம்பளத்துக்கு கட்டுப்படி உன் முகரையெல்லாம் ஆகாதுடா.
ப்ரோ நான் வெளியூரா சொல்லுங்கள்?
அதுக்கு உள்ளூராக இருந்தா சரி, சேலமாக இருந்தா
நானும் சேலம் தானே, நான் இங்கிட்டே வீடு தானே, பக்கம் தானே. நீங்கள் 12,000 ரூவா சம்பளம் கொடுங்க, கொரியர் வேலையை பார்க்கணுன்னு நான் சொல்கிறேன்.
வீடு இங்கே இருந்தா கொரியர் டெலிவரி பாயாக வரேன்றாங்க. இவனை நம்பி டெலிவரி கொடுத்தோம்னா போகிற வழியிலே கேட்க சாப்பிட்ருவான். ஒன்று விற்றுருவான் பாதி விலைக்கு. இவ்வளவு இருக்கும்போது இவனை நம்பி நம்ம எப்படி கேக் கொடுத்து விட முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
நான் நம்பிக்கை நடந்துக்குவோம் ப்ரோ.
நடந்து காட்டு நம்பிக்கையா?
இங்கே பாருங்க, நம்பிக்கை நடக்கிறதுனா இப்படி இல்லை. இங்கே பார்த்தீங்களா, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு தான் நம்பிக்கை நடந்துக்குவோன்னு சொல்ல வரேன்
இப்படி பெரிய முட்டா கோயிலை வச்சுக்கிட்டு நம்ம எந்த கேக் கொடுத்து விட்றது?
ப்ரோ. இன்னுமே என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
வரலடா, ஆன்ஸ் போட்டால் துப்பணும். ஏன் ஓட்டிகிட்டு இருக்கு உதடெல்லாம்?
இது புண்ணு பனிவெடி. என்னை பார்த்தா உங்களுக்கு ஆன்சர் போடுற மாதிரி தெரியுதா?
அப்படியா?
ரொம்ப நானே சோகத்தில் வந்திருக்கேன் ப்ரோ. நீங்கள் வேற என்னை மனசு மேலும் கொண்டு கொண்டு மனசை கஷ்டப்படுத்துறீங்க ப்ரோ.
மேலும் கொண்டு கொண்டுன்னா மேற்கொண்டா?
நானே மேற்கொண்டு ப்ரோ ரொம்ப நீங்கள் என்னை கலாய்க்கிறீங்க ப்ரோ. நான்
ஏய், கலாய்க்கிறதுக்கு ஒண்ணுமே இடம். முகரை பார்த்தா அப்படி தானே இருக்கு. ஏடா மீஸ் அது?
ப்ரோ நான் என் மூஞ்சில் அப்படி என்ன இது பண்ணிருக்கேன்? நான் உங்கள்கிட்ட வேலை கொடுங்கன்னு உதவி கேட்டு தான் வந்திருக்கேன்.
டேய், என்ன நீ என்ன மீஸ் அது?
ஆ, உங்களை பார்த்தாலாம் நான் வைக்கல.
என்னை பார்த்தா வச்ச?
3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன்
இல்லை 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 இல்லை, நீ வந்து இப்போ நான் ரீசெண்டாக அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க, நீ வச்சுக்கிட்டே இருக்க, புரியுதா?
ப்ரோ.
என்னடா போடா வெளியே.
சரி ப்ரோ, என்னை இப்படிலாம் வீட்டை விட்டு போ, அங்கே போ, இங்கே போனால் அசிங்கப்படுத்தாதீங்க ப்ரோ. எனக்கு ஒரு வேலை பண்ணி கொடுங்க, எனக்கு கொரியர் வேலையை எனக்கு கொடுங்க
என்ன பண்ணு மணி? மணி, எனக்கே கொரியர் வேலை தான்டா இருக்குது. நானே அந்த ஒரு வேலையை தான் உருப்படியாக செய்கிறேன். அதுவுமே நீ வேலை வைக்கிறேன்னு என்ன அர்த்தம்?
ப்ரோ, எனக்கு ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருக்குது ப்ரோ. என்கிட்ட கையில் காசு கூட இல்லை, 10 பைசா இல்லை ப்ரோ வீட்டில்.
நடிக்காத. நடிக்கிற தானே?
இல்லை ப்ரோ.
நடி தானே நடிக்கிற.
ப்ரோ, என்னை பார்த்து நீங்கள் என்னை பார்த்து சோகத்தில் வந்தால் நீங்கள் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு வந்து 12,000 சம்பளம் போட்டு கொடுங்க, ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுங்க.
ஏண்டா சம்பளம் போட்டு கொடுங்க ரைட்டு, அதோட அட்வான்ஸு 10,000 புதுசாக இருக்குது. என்ன வீடா பார்க்க வந்திருக்க?
இல்லை, ஏன் அப்பா அந்த 10,000 நீங்கள் எனக்கு அட்வான்ஸாக கொடுத்தாலும் நீங்கள் 12,000 சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த 2,000 என் காசு உங்ககிட்ட தான் இருக்குது.
ஆ கோமாளி மாதிரி பேசாதடா. 1008 வேலை இருக்குடா மணி. வந்த பசிக்குதுன்னா சாப்பாடு போட்டேன், அதோட முடிச்சு ஓடிடணும். வரும்போது சோத்தை கேட்க வரும்போது ஏதோ ஒரு பழைய பாவாடை கட்டிட்டு வந்தான். இப்போ சாப்பிட்டு முடிச்சு திமுறை பார்த்தீங்களா, போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து வேலை கேட்குறான். என்னடா என்ன போட
ரொம்ப அசிங்கப்படுத்தீங்கன்னா பின்விளைவுகள் நிறைய பார்ப்பீங்க.
போடா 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 வேலை இதுல போடா.
எனக்கு வேலை கொடுக்க மாட்டீங்கல்ல?
முடியாதுடா.
கொடுப்பீங்க.
என்னடா அதட்டுற?
தானாக என்னை தேடி வந்து சேலமணி நீ என் கம்பெனியில் வந்து கேக்கு கம்பெனியில் குரியர் பையன் சேர்ந்துக்கோன்னு
ஏய், நான் என்னடா கம்பெனி நடத்துகிறேன்? நானே வீட்டில் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இது கம்பெனியே கிடையாது. புதுசாக ஏன்டா பேசுகிற?
கொடுப்பீங்க. செல்லு நல்லா இருக்கே, புதுசாக இருக்கே.
டேய் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், போடா வெளியே போடா.
ஆ,
ஏய் மூக்கா மீசா போடா.
எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறல்ல
என்னடா அதட்டுற ஒரு ஓனரை பார்த்து?
நீ. ஓனரை அப்படியே கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்க. நான் வந்து ஓனரை பார்த்து அதற்கு
போடா போடா வெளியே போடா.
உன் பர்சனல் விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து வெளியில் விடுவேன்.
அங்க ஒரு பர்சன்.
நான் போறேன்.